விண்வெளினாவே எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியமான விஷயந்தாங்க. அந்த மாதிரி விண்வெளிக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சா அது இன்னும் சிறப்பு தானே. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நாலு இந்தியர்களுக்கு கிடச்சிருக்குங்க. ஆமாங்க, நம்ம காகன்யான் விண்கலத்தின் மூலமாக நாலு பேர் விண்வெளிக்கு பறக்க போகிறாங்க. அந்த நாலு பேர் இவங்க தான்: Group Captain Prashanth Balakrishnan Nair, Group Captain Ajit Krishnan, Group Captain Angad Pratap, Wing Commander Shubhanshu Shukla. விண்வெளி பயணம் அப்படிங்கிறது ஏதோ விமான பயணம் மாதிரி சாதாரணமாக இருக்க போகிறது இல்லைங்க. அது வந்து ஒரு சவால் நிறைஞ்ச பயணமாக தான் இருக்கும். வி விண்கலன் விண்ணுக்கு செல்லும் போதும் விண்கலன் திரும்ப பூமிக்கு வரும்போதும் நம்ம சாதாரணமாக அனுபவிக்கிற புவியீர்ப்பு விசையை விட பல மடங்கு அதிகமான புவியீர்ப்பு விசையை எதிர்கொள்ள வேண்டும். அது வந்து ரொம்ப சவாலான விஷயம். அதோடு சேர்ந்து ரொம்ப குறுகலான இடத்துல செயற்கையாக ஏற்று ஏற்படுத்தப்பட்ட காற்று மண்டலத்தில் அவங்க வந்து மூன்று நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். அதோடு அங்கே இருக்கக்கூடிய கருவிகளை இயக்கவும் அவங்க செய்ய வேண்டும். அதனால் இது வந்து மிக சவாலான விஷயமாகும். இத்தகைய சவாலை சமாளிக்க இந்தியாவின் தலை சிறந்த விமானிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பதிமூணு மாதங்கள் ரஷ்யாவில் மிகச்சிறந்த பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. ககன்யான் விண்கலம் விண்வெளியில் நானூறு கிலோமீட்டர் அளவுள்ள சுற்றுவட்ட பாதையில் மூன்று நாட்கள் பயணித்து பின்பு பூமி திரும்பும். கடந்த அக்டோபரில் இந்த ராக்கெட்டின் எஸ்கேப் கேப்சூல், அதாவது ராக்கெட் கிளம்பும்போது ஏதாவது கோளாறு ஏற்படும் பட்சத்தில் ராக்கெட்டில் இருக்கும் விண்வெளி வீரர்கள் பத்திரமாக தப்பிக்கும் அமைப்பு வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது. இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வியோமித்ரா என்னும் எந்திர மனிதன் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டு பரிசோதனைக்க பரிசோதிக்கப்படும். பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது அடுத்த வருடம் இவர் இந்த விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு சென்று திரும்புவார்கள். இந்த திட்டம் வெற்றி பெறும் பட்சத்தில் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் நாலாவது நாடு என்ற பெருமையை இந்தியா பெறும். இந்த திட்டம் வெற்றி பெற நாம் அனைவரும் மனதார வாழ்த்துவோம். நன்றி.